ஒரு கட்டத்தில் ஒரு ட்ரெயின் ஃபைட் ஒன்று நடக்கும் வந்து. அந்த ட்ரெயின் ஃபைட்டில் தான் வந்து அவர் நீதான்டா என் மகன் அப்படின்ட்டு அவரை வாரி அணைச்சிக்கிறாரு. அவர் தான் சூர்யா. இப்படியா போயிட்டு இருக்க சமயத்தில் வந்து பூஜா ஹெக்டே சந்திக்கிறார் சூர்யா. ஒரு லவ் ஒன்று ஏற்படுகிறது. இதுக்கு இடையில் வந்து ஒரு ஒரு பொருள், ஒரு முக்கியமான பொருள், அது வந்து எதுவும் ரிவீல் பண்ணுவானான்னு நினைக்கிறேன். அது படத்தில் வந்து கோல்டு ஃபிஷ்ன்றாங்க வந்து. அந்த பொருள் வந்து சூர்யா கிட்ட இருக்குது. அதை வந்து ஜோஜு ஜார்ஜ் கிட்ட கொடுக்க மாட்டேன்றாரு. கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னே பயங்கர டென்ஷன் ஆகுறாரு. டென்ஷன் ஆனவுடனே நான் வந்து பூஜா ஹெக்டேவை சும்மா விட மாட்டேன், காலி பண்ணிவிடுவேன்றாரு. டென்ஷன் ஆகிடுவாப்புல சூர்யா. டென்ஷன் ஆகி ஜோஜி ஜார்ஜோட ஒரு கையை வெட்டி போடுறாரு. வெட்டினோட ஒரு தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கதையை சொன்னோம்னு வச்சுங்க, யோ முழு படத்தையும் சொல்லி விட்டுருவியா நீ அப்படின்ட்டு வந்து திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதன் பிறகு ரெட்ரோ என்ன நடக்கிறது, என்ன செய்கிறது, என்ன சம்பவங்கள் அப்படின்றது தான் மீதி கதை அப்படின்னு. ஓகே, ஒரு வலுவான கதையை தான் இந்த முறை கார்த்திக் சுப்புராஜ் கொண்டு வந்து சூர்யாவுக்காக வைத்திருக்கிறார்.